Hello friends, welcome to VJ Info channel. EPFO நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு விட்டுருக்காங்க. அது என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் அறிவிப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூஏஎன் ஆக்டிவேஷன் செய்யறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இதுக்கு முன்னாடி டிசம்பர் 15ஆம் தேதி இருந்தது. இப்போது ஜனவரி 15ஆம் தேதி வரையும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யூஏஎன் ஆக்டிவேஷன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட், ஆதார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லிங்க் பண்ணணும். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது அறிவிப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து பிஎஃப் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏடிஎம்லேயே எடுத்துக்கலாம். இதுக்கான வசதி வந்து கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்த போகிறாங்க. இதுக்காக ஏடிஎம் கார்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறாங்க. மூன்றாவது அறிவிப்பு என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வங்கி கணக்கும் ஆதார் கணக்கும் வந்து பார்த்திங்கன்னா இணைக்கப்பட வேண்டும். இணைக்காமல் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் வந்து ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான காலக்கெடுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்த அறிவிப்பு என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, பிஎஃப் அட்வான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுவும் ஜனவரி மாதம் முதல் வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப் அட்வான்ஸ் நீங்கள் போட்ட 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துரும்னு வந்து சொல்லியிருக்காங்க. பிஎஃப் அட்வான்ஸ் எப்படி கிளைம் பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் சேனல் குரூப்போட லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துரு. விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. Thank you.